Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஜிலேபி மீன், அதாவது கெண்டை மீனில் குழம்பு தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ பாருங்கள், நாங்கள் ரெண்டு கிலோ வந்து ஜிலேபி மீன் வாங்கலாம், அது குழந்தைகளுக்கு ஊட்டலான்னு சொல்லிட்டு தாங்க வாங்க வந்தோம். இது ஒரு குட்டி விளாக் மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், அந்த தம்பி வந்து நமக்கு மீன் வந்து நல்லா அந்த செதிலெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துட்றாங்கங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் இதை எடுத்துட்டு வால் பகுதி இதெல்லாம் வந்து தலைப்பகுதி இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு குடல் எல்லாமே வெளியில் எடுத்துகிட்டு நமக்கு சுத்தமாக மீனை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்கங்க. பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். ஜிலேபி மீனில் உடல் வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் தேவையான சத்துக்கள் இருக்குங்க. அதோட விட்டமின் பி டுவெல் இதில் நிறையவே இருக்குது. உங்களுக்கு வயிற்று பிரச்சனை, குடல் பிரச்சனை எது இருந்தாலும் இந்த மீன் சரி செய்யுதுங்க. இந்த மீனில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு கொடுங்க. இப்போ அந்த அண்ணா சுத்தம் பண்ணி நமக்கு போட்டு கொடுத்துட்டாங்க ரெண்டு கிலோ மீன், ஜிலேபி மீன், அதாவது கெண்டை மீனுங்க. இப்போ குழம்பு வச்சிடலாம் வாங்க. வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், மீனை நம்ம தண்ணி வீட்டுக்கு வந்தப்புறம் அலசி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம், சீரகம், பட்டை கிராம்பு, பூண்டு, நாலு வரமிளகாய் நான் காரத்துக்கேற்ப எடுத்திருக்கேங்க. ஏன்னா குழந்தைகளுக்கும் கொடுக்கறதுனால நாங்கள் அவ்வளோ எடுத்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு வா வாணலி வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடலை பருப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூட சீரகமும் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு போட்டுக்கலாங்க. நான் நாலு வரமிளகாய் எடுத்து வச்சிருந்தேங்களா, அதை போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. ஆனால் meen kulambu சுருக்குன்னு இருந்தால் தான் சாப்பிடவே நல்லாயிருக்குங்க. அது கூட நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம அதில் போட்டுக்கலாங்க. ஆனால் இந்த வெயிலுக்கு நீங்கள் காரம் சேர்த்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக லூஸ் மோஷன் ப்ராப்ளம் இது மாதிரி வருங்க. ஏன்னா வெயில் அவ்வளோ பயங்கரமாக அடிக்குதுங்க. ஸோ வந்து ரொம்ப ஸ்பைஸியாக சேர்த்த வேண்டாம், ஓரளவுக்கு காரம் சேர்த்திக்கோங்க. அது கூட தனியாக போட்டுக்கலாங்க. நீங்கள் எவ்வளோக்கெல்லாம் மீன் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தனியாக போட்டுக்கோங்க. ரெண்டு கிலோவுக்கு இவ்வளோ தாங்க மெஷர்மெண்ட்டு. பாருங்கள், அது கூட புளி வந்து நான் போட்டுட்டு தேங்காய் துருவலும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு நாம் அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா வதக்கிக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு வாணலி வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. ஏன்னா நான் குழம்பு வைக்கிறத வீடியோ எடுக்க முடியல, எங்கள் பாப்பா அழுதுகிட்டே இருந்தாங்க, அதனால் எடுக்கலை. ஸோ வாணலி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்ச அப்புறமா கருவேல கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துட்டு உப்பும் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் அதில் சேர்த்திக்கோங்க. ஏன்னா அப்போ முன்னாடியே சேர்த்துட்டீங்க அப்படின்னா குழம்பு குழ மீன் வந்து குழஞ்சிரும். அதுக்கப்புறம் மீனோட கண்ணாமூடி வெளியில் வந்ததுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா meen kulambu ரெடி. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.